திருப்பாடகம் நாற்பத்தி எட்டாவது திவ்ய தேசம். ருக்மணி சத்யபாமா சமேத பாண்டவ தூத பெருமாளே நமக. பாண்டவர் வம்சத்தில் வந்த சனமேசையர் என்ற மன்னனும் அரித முனிவரும் பாண்டவர்க்காக தூது சென்று கௌரவர்களை நடுங்க வைத்த கிருஷ்ணர் கிருஷ்ணருடைய விஸ்வரூப காட்சியை காண விரும்பி இத்தலம் அமைவிடத்தில் நீண்ட நாட்கள் தவம் செய்தனர். அவர்களின் தவத்திற்கு மனமிறங்கிய பகவான் அவ்வண்ணமே எழுந்தருளினார். அதனால் இத்தல இறைவன் பாண்டவ தூத பெருமாள் என்ற திருநாமம் பெற்றார். முனிவர் அகத்தில் நினைத்து பாட அவ்வண்ணமே காட்சி தந்த இடம் என்பதால் இத்திருத்தலம் திருப்பாடகம் என பெயர் பெற்றது. இத்தல இறைவன் கண்ணன் திருக்கோலம் என்பதால் இத்தல இறைவிக்கும் கண்ணனின் மனைவிகளான ருக்மணி தாயார், சத்யபாமா தாயார் என்பதே திருநாமம். இந்த தாயார்கள் இருவரும் தனித்தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். இந்த பாண்டவதூத பெருமாள் இருபது இருபத்தைந்து அடி உயரத்தில் மிகப்பெரிய திருமேனியாக அமர்ந்த கோலத்தில் மிக அழகாக காட்சி தருகிறார். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த பெருமாளை வணங்கி அருள் பெறுவார்கள் என்பது ஐதீகம். திருமழிசை ஆழ்வார் அருளிய திருச்சந்த விருத்தம், பாசுரம் எண் எண்ணூற்றி பதினாலு. நன்று இருந்து யோக நீதி நண்ணுவார்கள் சிந்தையுள் சென்று இருந்து தீவினைகள் தீர்த்த தேவதேவனே, குன்றிருந்த மாடம் நீடு பாடகத்தும் ஊரகத்தும் நின்று இருந்து வெங்கனை கிடந்தது என்ன நீர்மையே. பாசுரத்தின் பொருள்: யோகத்தின் பயிற்சிக்குரிய ஆசனத்திலே முறைப்படி நிலைத்திருந்து, அதாவது தவம் இருந்து, தியான யோகமாகிற உபாயத்தாலே உன்னை அடைய வேண்டும் என்று இருப்போருடைய நெஞ்சிலே நிறைந்து நின்று அவர்களுக்கு அருள் கொடுக்கக்கூடியவருமான கொடிய பாவங்களைப் போக்கும் தேவாதி தேவனே, மலைபோல உயர்ந்துள்ள வீடுகளை உடைய நீண்ட திருப்பாடகத்திலும் ஊரகத்திலும் இருந்தும் நின்றும் திருங்கவெண்காவில் கண் வளர்ந்தருளிய இது என்ன நீர்மை என்கிறார் திருமழிசை ஆழ்வார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை தரிசிக்க வேண்டுமா? நமது Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தரிசிக்கவும். ஓம் நமோ நாராயணாய.